ஹாய் நட்புகளே.
ஹாய் சொந்தங்களே.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எங்களோட சேலஞ்ச் நம்பர் 11, 11வது சேலஞ்ச், சரியா? இன்னைக்கு என்னன்னா வெஜிடபிள் பிரியாணி அண்ட் ஆம்லேட்.
ஆம்லேட்.
ஆம்லேட் ரெண்டு முட்டையை ரெண்டு முட்டை ஒவ்வொரு ஆளுக்கும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஆம்லேட்டாக போட்டிருக்கு.
ரெண்டு முட்டை மிக்ஸ் பண்ணி.
அடுத்து எப்போதும் ரெண்டு பேர்த்தோட ஃபேவரட் வெங்காயம், சரியா? இன்னைக்கு சேலஞ்ச் வெஜிடபிள் பிரியாணி. இன்னைக்கு யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கணும். கொஞ்சம் ஸ்பீடாக சாப்பிடணும்னு இருக்கும், பார்ப்போம். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக சாப்பிடுவோம் நாங்கள், நார்மலாக சாப்பிடுவோம். அதனால இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பீடாக சாப்பிட்டு பார்க்குறோம், சரியா? மலமலன்னு எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்க, சரியா? ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
1 2 3.
3.
ராம்பு. இந்த பிரியாணி மசாலால இலையா போட்டு வச்சிருக்காங்க, இது குத்துது. அதை பிறக்கிறதுக்கே நேரம் ஆகுது. இனிமே பிரியாணி பண்ணி இந்த மசாலாலாம் இல்லாம பண்ணணும். என்ன அது கிடக்கு? நல்லா இருக்கும். ம்.
அப்படின்னு வரும்ல.
ம்.
அசிங்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஷேர் பண்ணிக்கோங்க கொஞ்சம் அந்த வீடியோவை, சரியா? ஆனா இன்னைக்கோட வின்னர் வந்து ஜென்சி.
ஜென்சி.
ஓகேவா? எப்படி இருந்துச்சு நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
பாய்.